నా தண்ணி ఎత్తుతుర్చేప్పటికి இவ்ளோ நேரமா హ్మ్ వంటా పార్గన్ దేవత సమ్మపసి సరి சாப்பிడు అ అకేకే ఓ ఇవేలకి పిసిలీ ఏ ఏయ్, ఒనకు కుష్కా ఓకేవా ఓకేదా, சாப்பிட்டுప. సరి சாப்பிడు. అప్పాడా, ఎలా చిక్కినూ నాకుదా. సరి ముట్టే சாப்பிடு. ఒకవేళ ముట్టుకిడితే ఎంప్రెస్ అవ్వాలో. సరే, lambda చిక్కినే వేపో. నీ சாப்பிడ్తే హ్మ్ இருந்துக்கிட்டே இருக்கலாம் சரி இந்த சிக்கன் பீஸ் நம்ம அவளுக்கே வைப்போம் அவ பாக்குற மாதிரி எங்க வைக்கலாம் அதையும் சாப்பிடு எனக்கு வேணாண்டா ஏன் நீ சாப்பிடு ஏ பரவாயில்ல நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன்னு இல்லையோ நீ சாப்பிடணும் லவ் பண்ற பசங்களுக்கு கட் அவுட்டே வைக்கலாம்டா

ம் நீ இறங்கு நான் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு வரேன் வர எப்போ சன்சல் கிளாமின் திடீர்னு டவு வாசன் அடிக்குது ஆஹா எல்லோ பங்களா மாப்பா இவ அடா இவ்வளோ விட்டு எப்போ பிரியிறதுன்னு யோசிக்கிட்டே இருந்தேன் போடுலாக்க டேய் டேய் இருக்கேன்டா அடேய் டேய் டேய்